Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீத்தாப்பழத்தில் vitamin C, vitamin B6, calcium, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இது மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. எல்லா வகை பழங்கள்லையும் நிறைய விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு பழத்துலையும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி அது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை அள்ளி தருது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம உடலுக்கு குறிப்பாக 4 விதமான பலன்களை தரக்கூடியது தான் சீத்தாப்பழம். பழங்கள் அப்படின்னு சொன்னாலே சட்டுன்னு நம்ம நினைவுக்கு வர்றது என்னன்னு பார்த்தோன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம், கொய்யா பழத்தை சொல்லலாம். ஆனால் சீத்தாப்பழம் அப்படிங்கிற பேரே நம்மள பலருக்கு புதுமையாக இருக்கலாம். சாதாரணமாக நம்மளோட வீட்டு தோட்டத்தில் கூட இந்த மரத்தை வளர்க்க முடியும். பலருக்கு இப்படி ஒரு பழம் இருக்கிறது கூட தெரியாது. பல கடைகளில் பார்த்துருந்தாலும் கூட இதோட சுவை எப்படி இருக்குமோ அப்படிங்கிற பயத்தில் இதை வாங்காமல் தவிர்த்திருப்பீங்க. சமதள பரப்புகளில் மட்டும் இல்லாமல் மலை பிரதேசங்களில் அதிகமாக விளையக்கூடியது அப்படின்னாலும் இந்த சீத்தாப்பழத்தை சொல்லலாம். மலைகளில் விளையக்கூடிய பழங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பொதுவாக பச்சை கலரில் இருக்கும். இந்த சீத்தாப்பழம் இருக்குல்ல, இது காயாக இருக்கிறப்ப ஹார்டாக இருக்கும். அதுவே பழுத்துருச்சுன்னா சாஃப்டாக மாறிடும். சீத்தாப்பழத்தோட மணம் இருக்குல்ல, அது நம்மளோட மூக்கையே தொலைச்சிரும். இந்த பழம் விட்டமின் சி, விட்டமின் B6 இது மாதிரியான சத்துக்கள்லாம் தன்னுள்ள வச்சிருக்குது. சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சீத்தாப்பழத்தோட வெளிப்புற தோல் கடினமாக இருக்கும், அதை நம்ம சாப்பிட முடியாது. உள்ள வெள்ளை நிறத்தில் க்ரீம் மாதிரியான சதைப்பிடிப்பு கொண்ட பழம் தான் இந்த சீத்தாப்பழம். ஏராளமான கருப்பு நிற கொட்டைகள் இதில் இருக்கும். இந்த விதைகளை நம்ம நீக்கிட்டு தான் சாப்பிடணும். சதை பகுதி இனிப்பு சுவை அதிகமாகவே இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனோம்னா ஒரு கொய்யா பழத்தை போன்ற சதை பகுதியும் அதே போன்ற சுவையும் தான் சீத்தாப்பழத்துக்கு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கிராமங்களில் கூட சிலர் இதை சீத்தா கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்லேயே விளையக்கூடியது, விலை மலிவானது அப்படிங்கிறதுனால எல்லா தரப்பு மக்களும் சாப்பிட்றதுக்கு உகந்த பழம் அப்படின்னாலும் இதை சொல்லலாம். சரி வாங்க, சீத்தாப்பழம் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அல்சரை குணமாக்குறதுல சீத்தாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப காலமாக அல்சர் நோயால் அவதிப்படுறவங்க சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு விரைவில் குணமாகும். அதே போல் அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிடலாம். சீத்தாப்பழம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெட்டபாலிச நடவடிக்கைகளை ஊக்குவிக்குது. நம்மளோட உணவை ஆற்றலாக மாற்றக்கூடிய அம்சம் கூட இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்கு. கண், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல சீத்தாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுனால கண் பார்வை மேம்படும், இதய நலன், மூளையோட ஆரோக்கியம் இதுக்கு கூட சிறந்ததுன்னா சீத்தாப்பழத்தை சொல்லலாம். சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய நுண் சத்துக்கள் இருக்குல்ல, இது சருமத்துக்கு மிருதுவான தோற்றத்தை தரும். சின்ன வயசுலயே கண் சார்ந்த பிரச்சனைகள் வர குழந்தைங்களுக்கு இந்த பழத்தை கொடுக்கலாம்.
ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யறதுல சீத்தாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்த சோகை இருக்கிறவங்க, கர்ப்ப காலத்தில் ஹீமோகுளோபின் பற்றாக்குறையை எதிர்கொள்கிற பெண்கள்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். நீண்ட கால நோய்களை தடுக்கிறதுல சீத்தாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி சீத்தாப்பழத்துல இருக்கு. இது உடல் பருமனை தடுக்க உதவுது. ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வச்சிருக்கும். புற்றுநோயை தடுக்கிறதுக்கு தேவையான பண்புகள் கூட இந்த சீத்தாப்பழத்துல இருக்கு. செரிமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வர்றவங்களுக்கு சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நல்ல தீர்வை கொடுக்கும். இந்த வீடியோல சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 4 ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி சீத்தாப்பழத்தை மிஸ் பண்ணாம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.